இந்த திசையில் தலை வைத்து தூங்குங்க, பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். வீடு என்பது மனிதர்கள் தங்கும் ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, அது உணர்வு பூர்வமானது. தேவர்கள் வந்து செல்லக்கூடிய புனிதமான இடமாகவும் இருக்கின்றது. ஒரு வீட்டில் வசிப்பவர்கள் மகிழ்ச்சியாகவும் நீண்ட ஆயுளுடனும் செல்வ செழிப்புடனும் இருக்க வேண்டுமென்றால் அதற்கு தகுந்த மாதிரி சாஸ்திரங்கள் கூறிய விதிகளின்படி வீட்டை அமைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டில் ஒருவர் எவ்வாறு தூங்க வேண்டும் என்பதில் கூட சில விதிமுறைகள் இருக்கின்றன. பொதுவாக எப்போதுமே வடக்கு பார்த்து தலை வைத்து தூங்கக்கூடாது என்பதை நாம் அறிவோம். அதேபோல் வீட்டு வாசலுக்கு நேராக கதவை நோக்கி காலை நீட்டியும் தூங்கக்கூடாது. இது ஒரு தவறான செய்கையாகும். சாஸ்திரத்தின்படி வாசல் கதவிற்கு நேராக காலை நீட்டக்கூடாது. வீட்டில் அறைகளை அமைக்கும் போது வாஸ்து சாஸ்திரத்தின்படிதான் அமைத்திருப்பார்கள். வீட்டின் ஒவ்வொரு திசையிலும் ஒவ்வொரு தேவதைகள் இருந்து கொண்டு தினமும் நம்முடைய செயல்களை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நாம் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப அந்த தேவதைகள் மற்றும் தேவர்கள் நமக்கு நல்ல ஆசிகளை வழங்குகிறார்கள், நல்ல அதிர்ஷ்டத்தையும் வழங்குகிறார்கள். அதனால் நாம் அவர்களை பணிந்து அவர்களுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஒருவேளை நாம் சாஸ்திரங்களை பின்பற்றாமல் வீட்டை ஏதோ ஒரு அக்ரிணை மதிக்காமல் நடந்தால் வீட்டில் உள்ள செல்வம் அனைத்தும் கரைந்துவிடும். அதுபோல் ஒருவரின் அதிர்ஷ்டங்களும் அவரை விட்டு போய்விட்டால் துர்திஷ்டம் தேடி வந்துவிடும். அதன் பின்னர் அவரது வாழ்க்கையில் கடும் துயரத்தை அனுபவிக்க வேண்டி இருக்கும். வீட்டிற்குள் சரியான திசையில் படுத்து தூங்குவது நல்ல தூக்கத்தையும் நிம்மதியான மனநிலையையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சாஸ்திரத்தின்படி உங்கள் கால்களை சரியான திசையில் நீட்டி தூங்குவது நலம் தரும். அதை விட்டு நல்ல காற்றோட்டமாக இருக்கிறது என்பதற்காக வீட்டு வாசலுக்கு நேராக காலை நீட்டி படுத்து தூங்குவது நல்ல செயலாக இருக்காது. அதேபோல் பூஜை அறைக்கு எதிராகவும் காலை நீட்டி படுக்கக்கூடாது. வீட்டு வாசல் கதவுகள் கடவுளர்களை வேண்டி அருகால் படியோடு பூஜை செய்து என் வீட்டில் நல்ல அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்க வேண்டும் என்று வேண்டி வைக்கப்பட்டுள்ளது. சக்தி மிகுந்த கதவுகள், அருகால் படிகள் தீய சக்திகளை உள்ளே வராமல் தடுத்துவிடும். அதேபோல் மாலை நேரத்தில் மகாலட்சுமி தேவியும் அந்த வீட்டு வாசல் வழியாகத்தான் வீட்டிற்குள் நுழைய வருவாள். அந்த நேரத்தில் வாசலை நோக்கி காலை நீட்டி படுத்திருப்பது லக்ஷ்மி தேவியை அவமதிக்கும் செயலாக இருக்கும். மகாலட்சுமி மட்டுமல்ல, மற்ற கடவுளர்களும் வீட்டு வாசல் வழியாகத்தான் உள்ளே வருவார்கள். அப்போது வாசலை நோக்கி காலை நீட்டி படுத்திருந்தால் தங்களுக்கு மரியாதை குறைவு என்று நினைத்து கொண்டு திரும்பி போய்விடுவார்கள். தீய சக்தி வீட்டிற்குள் நுழைந்தால் முதலாவதாக வாசலுக்கு நேராக படுத்துள்ள நபர்களைத்தான் அணுகும். அதனால் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கலாம். அதனால் எப்போதும் தூங்கும் போது உங்கள் தலை தெற்கு பகுதியில் இருக்க வேண்டும், கால் வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். இவ்வாறு படுத்திருக்கும் பொழுது நேர்மறை ஆற்றல் கிடைக்கின்றது. வாசல் வடக்கு பார்த்து இருந்தால் சில அடி தள்ளி படுத்துக் கொள்ள வேண்டும். இது நன்மையை ஏற்படுத்தும்.